தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம சிபிலேருந்து எல்லோரும் கேஷுவலாக ஹாலில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப கணேசனும் சிபியோட அம்மா மீனாவும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இது நம்ம சிபிக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. நெக்லஸை வந்து காணுங்கிற மாதிரி சொல்லலாம் தான் இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, அம்மா நீ எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த நெக்லஸ்மா எங்கம்மா போகிறது? எப்பப்பெல்லாம் நான் கொஞ்சம் சோகமாக இருக்கணும் நீ வாங்கி கொடுத்த நெக்லஸை தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஏன்டி நீ காலங்காத்தால இப்படியெல்லாம் வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்க? நான் வாங்கி கொடுத்தது ஏதாவது ஒன்று காணா போச்சுன்னா அடுத்த செகண்டே வந்து உன்கிட்ட இல்லாத பணமா என்னோட பணம் தான் நீ எடுத்து வச்சுக்கிட்டு நெக்லஸ் வாங்க போயிடுவியே. அப்படி இருக்கும்போது நீ அந்த நெக்லஸை பார்த்து ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கியா? இதை நான் நம்பணுமாங்கிற மாதிரி ஜெகதாம்பாள் வந்து கேட்குறாங்க. ஐயோ, நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணுறதுனால நமக்கு எதிராகவே அது திரும்புதே. அம்மா என்னம்மா நினச்சிட்டு இருக்க? அது நீ எனக்காக முத முதல்ல வாங்கி கொடுத்தது. சரி, ஏதோ ஒரு விஷயம் பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணு பண்ணுங்கிற மாதிரி ஜெகதாம்பாள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே சம்யுக்தா வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்போனா நீங்கள் என்ன சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது நான்லாம் எடுக்கல ஆண்டிங்கிற மாதிரி சிபியோட ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. நீங்களாம் எதுக்குப்பா எடுக்க போகிறீங்க, நான் உங்களை பற்றி சொல்லவே இல்லை. அப்போனா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த நெக்லஸ் வேணும், வெண்பா நீயாவது உதவி பண்ணு, இங்கே யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ எல்லாரோட பையிலையும் வந்து தேடுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடு தேடுறாங்க. பாத்தியா எங்கேயுமே இல்லை. அவங்க மேலே சந்தேகப்படுறீங்க. நான் சந்தேகப்படலை, ஒரு வேளை இன்றைக்கி தான் தேட முடியும், நாளைக்கு போய் தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்காதுமா, தயவு செஞ்சு அமைதியாக இருங்கங்கிற மாதிரி கணேசன்லேருந்து எல்லாரும் சொன்னோன்னே டக்குன்னு அந்த இடத்துல இவளோட பையிலையும் வந்து சோதனை போட்டு பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது தமிழரசி பைக்குள்ளே தான் வந்து அந்த நகையை வந்து வச்சுருக்காங்க. மேடம் என் மேலே சந்தேகப்படுறீங்களா? உங்களுக்கு இதே வேலையாக போச்சு. ஆல்ரெடி அந்த ஐம்பதாயிரம் ரூபா விஷயத்தில் வந்து நீங்கள் என்னை ஏமாற்ற பார்த்தீங்க, நான் உங்களுக்கு பேரும் புகழும் வாங்கி தந்தேன். இந்த வாட்டியுமா சரி நீங்கள் தேடி பார்த்துக்கங்கன்னு சொல்லி தைரியமாக தமிழரசி வந்து அந்த பையன் வந்து கொடுக்குறாங்க. இவ்வளோ நேரம் தைரியமாக வந்து பையெல்லாம் கொடுத்தல, உன் சாப்பாடு டப்பாலேருந்து தான் நெக்லஸ் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. நம்ம வெண்பா பார்த்தா இல்லவே இல்லைம்மா அப்படின்னு சொன்னோன்னே யார் மேலே சந்தேகப்படணும்னு கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். ஆமாம் சும்மா இருமா, நான் இன்னொரு வாட்டி பார்க்குறேன்னு சொல்லிட்டு வெண்பா வந்து சாப்பாட்டு டப்பாவை திறந்து பார்த்த உடனே அதில் நெக்லஸ் இருக்குது. சிபிக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. இவ இது மாதிரிலாம் செய்யக்கூடியவெல்லாம் கிடையாது, வேற எங்கேயோ தப்பு நடக்கிற மாதிரி தெரியுதுன்னு சிபி வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நான் எடுக்கவே இல்லை, நீ ஜெகதாதி கில்லாடியாக இருப்ப போல இருக்கே, எப்படி உன்னால் மட்டும் இவ்வளோ ஈஸியாக வந்து எடுத்ததும் இல்லாமல் கொஞ்சம் கூட பாட்டப்படாமல் நாடகத்தை ஆரம்பிக்கிறியே, நீ பெரிய ஆளுதாம்மா அப்படின்னு கணேசனும் மீனாவும் பிச்சு உதறாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. அம்மா நீங்கள் நம்புறீங்களாம்மா, நீங்கள் நம்புறீங்களாம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜெகதாம்பாவை கேட்கும்போது கணேசன் வந்து பாயிண்டாக வந்து பேசுகிறாப்புல, அம்மாடி உனக்கு எவ்வளோமா சம்பளம் இருக்கும்? ஐம்பதாயிரம் ரூபா. இந்த நெக்லஸோட விலை மதிப்பு எவ்வளோ தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுமார் ஒரு இருபத்தஞ்சு லட்சம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உன்னால் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா சேர்த்தாலும் உன்னால் எவ்வளோ சேர்க்க முடியும்? செலவெல்லாம் போக உன்னால் ஆயுசுக்கும் எத்தனை வாட்டி ஓடினாலும் இந்த நெக்லஸ் எல்லாம் வாங்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது ஆசைப்பட்டிருக்கலாம், கேட்டிருந்தா கூட ஜெகதாம்பாலே கொடுத்துருப்பாங்களே. அப்படி இருக்கும்போது திருடுற இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே போதும் மேடம், நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஜெகதாம்பாள் வந்து அமைதியாக வந்து நிற்கிறாங்க. மீனா வந்து எதிர்த்து பேசும்போது, என் பொருளை எடுத்ததும் இல்லாமல் எங்கள் வீட்டில் நின்றுக்கிட்டு என்னையே வந்து சத்தம் போட்டு பேசுவியா, அம்மா நீ கொடுத்த இடமா இது எல்லாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே தமிழரசிக்கு ஒன்றுமே புரியல. சுற்றி இருக்கிற எல்லாரும் தமிழை வந்து துரத்தி விடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்பாடா வெண்பா வந்து முடிவு பண்ணுறாங்க, இவளை துரத்தி விடுறதுக்கு தான் சரியான சந்தர்ப்பம்னோடனே மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடு, இன்னும் என்னென்னலாம் எடுத்து வச்சிருப்பியோன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஜெகதாம்பாள் வாயை திறந்து பேசவே இல்லை. அவங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லு தமிழ் அப்படின்னு தான் ஒரு வார்த்தை வந்து சொல்லிடுறாங்க. இது எப்படி வந்துச்சு நீ தான் சொல்லி ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, போதும் மேடம், உங்கள் குடும்பத்துக்காக நான் எதுக்கு கஷ்டப்படணும், எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எனக்கு ஒரு இருபத்தாயிரம் ரூபா சம்பளம் கிடைச்சா கூட என் ஃபேமிலியை வந்து நல்ல விதமாக நான் பார்த்துப்பேன். ஆனால் உங்கள் கூட நின்றுக்கிட்டு மல்லு கட்டணும், நான் தர்ம சங்கடத்தில் வந்து இருக்கணும்னு அவசியமே இல்லை. இவங்க எல்லாரும் சொத்துக்காக ஆசைப்படுவாங்க, கடைசியில் என்ன அந்த சொத்துக்காக ஆசைப்பட்டேன்னு இவங்களே வந்து ட்ராமா ஆடுவாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் ஜீர்ணிக்கவே முடியல, டெய்லி எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, நிம்மதியாக சாப்பிட முடிய மாட்டேங்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுக்கு உங்கள் குடும்பத்துக்காக வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிக்கணும்? அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் குடும்பமாச்சு நீங்களாச்சு. நான் எடுத்திருந்தேன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்க, இனிமேட் நான் உங்கள் தசை பக்கம் கூட வரமாட்டேன்னு செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம தமிழரசி. ஜெகதாம்பாள் எதுவுமே சொல்ல முடியாமல் அப்படியே நிற்கிறாங்க. ஜெகதாம்பாள் கூப்பிடலான்னு இருக்கிறப்ப, அத்தை வேணா அத்தை, அவளை பற்றி இருக்கிற விஷயந்தான் தெரிஞ்சிருச்சுல, யாரு தான் பணத்துக்கு ஆசைப்பட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பாடா அவள் போயிட்டா, இவ்வளோ சீக்கிரம் போவான்னு எதிரே பார்க்கல, அவளே வந்து கெட்டவன்னு ஒத்துக்கிட்டு போயிட்டா இல்லை சந்தோஷம்னு சொல்லிட்டு எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. சிபி வந்து நைட் ஆயிடுச்சு. ஒரே யோசனையாகவே இருக்காங்க, எப்பட்றா இதெல்லாம் சாத்தியம், அவளுக்கு ஈக்குவலாக நம்மளால் ஓடக்கூட முடியல, ஆனால் தமிழரசி இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்படுவாளான்னு கேட்டால் தெரியலையே, ஒரு வேளை பட்டிருக்கலாமோ மாமா சொன்ன மாதிரி, எப்படி தெரியல, யாரையுமே நம்பக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வெண்பா வராங்க. வெண்பா வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க அவங்க மாமா கிட்ட. மாமா எப்படி மாமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நான் எப்போ உங்ககிட்ட வந்து பேசணும்னு வந்தாலும் ஒரு பக்கம் நம்ம தமிழரசி வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருப்பா, இந்த ஃபைலை பாருங்கள் அந்த ஃபைலை பாருங்கன்னு. அப்படியே வந்து தமிழரசி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தா சம்யுக்தா இருக்காளே, அவள் உங்கள் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு பேசவே விட மாட்டேங்கிறா. இப்போ தான் தமிழரசி போயிட்டா, எங்கேயோ சம்யுக்தா வெளில போனதுனால எனக்கான டைம் வந்து கிடச்சிருக்கு உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாத போல் கேட்ட உடனே, நம்ம ஹீரோ சிபி வந்து கேட்குறாங்க, இவ்வளோ சீக்கிரம் தமிழரசி போவான்னு நான் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி சொன்னோன்னே அடுத்ததே வந்து ஆமாம் அதுக்கு போக வைக்கிறதுக்கு நானும் அத்தையும் அப்பாவும் எவ்வளோ பாடுபட்டிருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கணேசனோட பொண்ணு தான் இவங்க, அது மாதிரி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது நீங்கள் பாடுபட்டீங்களா? அச்சச்சோ உங்கள்கிட்ட தேவையில்லாதெல்லாம் சொல்லிட்டேன், நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு சிபி வந்து அவங்க கையை வந்து பிடிச்சிடுறாங்க. நீ இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அத்தான் கேட்டால் சொல்ல மாட்டியா, சொல்லு சொல்லுன்னொன்னே எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சிபி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பனை பார்த்து மாமா அப்படின்னு சொல்லி வெண்பா வந்து இந்த விஷயத்த நான் சொன்னேன்னு கணேசன் அப்பா கிட்டேயும் மீனா அத்தைக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, அப்புறம் என்ன திட்டு திட்டுன்னு திட்டுவாங்கன்னு. சரிம்மா நான் யார்கிட்ட சொல்ல போகிறேன், இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் தானே, நீங்கள் என்ன திட்டம் போட்டாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப சிபி வந்து தமிழரசியை பற்றி யோசிக்கிறாங்க. பாவம் இல்லை, அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருப்பா, இப்படியெல்லாம் அசிங்கப்பட்டு போயிருப்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாட்டியை பார்த்த பார்வை இருக்கே, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சிபி வந்து தமிழரசி பக்கம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் அப்படியே நம்ம தமிழரசியை கூட்டிகிட்டு வந்து பாட்டி முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. என்னதுடா இன்னிலேருந்து தொந்தரவே இல்லாமல் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இவன் எதுக்கு கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ நம்ம தான் இந்த விஷயம்லாம் வந்து வெளியில் வந்து சொன்னோன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்பாவும் சரி அத்தையும் வெளுத்துருவாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலன்னொன்னே, என்ன மாமா பண்ணுறீங்க, சும்மானு இருமா, எனக்கு என்ன பண்ணணும்னு நல்லாவே தெரியும்னு சொல்லி வெண்பாவை அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. இவ்வளோ எதுக்கு மாப்பிள்ளை கூட்டிகிட்டு வந்தீங்க, அதாவது தப்பு பண்ணது யாருன்னு உண்மை தெரிஞ்சிருச்சு மாமா, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேங்கிற மாதிரி நக்கலாக வந்து பேசுகிறாங்க நம்ம சிபி. என்னது உன் பையன் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே தெரியலையேண்ணா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மீனாவை யோசிக்கிறாங்க. ஜெகதாம்பாள் முன்னாடி எல்லா உண்மையும் வந்து நிரூபிக்க போகிறாங்க நம்ம சிபி தமிழரசிக்கு ஆதரவாக. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.